पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते।
मेरा बाबा, मेरा बाबा, मेरा बाबा, मेरा बाबा।
शांति का सागर है
मेरा बाबा,
शक्ति का सागर है
मेरा बाबा,
प्रेम का सागर है
मेरा बाबा,
ज्ञान का सागर है
मेरा बाबा,
करुणा का सागर है
मेरा बाबा,
धैर्य का सागर है
मेरा बाबा,
सत्य का सागर है पवित्रता का सागर है
मेरा बाबा, मेरा बाबा,
रूप का सागर है मधुरता का सागर है मेरा बाबा।
मेरा बाबा, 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 मेरा बाबा।
याद प्यार का सागर है
मेरा बाबा,
आनंद का सागर है
मेरा बाबा,
दया का सागर है
मेरा बाबा,
नम्रता का सागर है
मेरा बाबा,
ऊर्जा का सागर है नवीनता का सागर है
मेरा बाबा, मेरा बाबा,
उमंग का सागर है, उत्साह का सागर है, उजाले का सागर है, स्थिरता का सागर है मेरा बाबा।
मेरा बाबा, मेरा बाबा, मेरा बाबा,
ஓம் சாந்தி. என்னுடைய பாபா என்ற தலைப்பின் நாற்பத்தி ஒரு நாள் வட்டியில் இன்று பன்னிரெண்டாவது நாள். இன்றைய அவ்யக்த முரளியின் தேதி பதினெட்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். அவ்யக்த நாளன்று அவ்யக்த பாப்தாதா தனது குழந்தைகளுக்காக கூறினார். இன்று எல்லையில்லாத தாய் தந்தைக்கு முன்னால் முழு எல்லையில்லாத குடும்பம் இருக்கின்றது. இந்த சபை மட்டுமல்ல, நாலாபுறங்களிலும் சிநேக சகயோகி குழந்தைகளின் சிறிய பிராமண குடும்பம், மிகவும் பிரியமான மற்றும் தனிப்பட்ட குடும்பம், அலௌகிக குடும்பம், உடலில் இருந்தாலும் உடலுக்கு அப்பாற்பட்ட விந்தையான குடும்பம் முன்னால் உள்ளது. பாப்தாதா அமிர்த வேலை முதல் அனைத்து குழந்தைகளின் சிநேகத்தினுடைய சந்திப்பை நிகழ்த்துவதற்காக வரதானம் பெறுவதற்கான இனிமையிலும் இனிமையான ஆன்மீக உரையாடலை கேட்டுக்கொண்டிருந்தார். அனைவருடைய மனதிலும் சிநேகத்தின் உணர்வு மற்றும் சமான் ஆவதற்கான சிரேஷ்டமான விருப்பம், இதே ஊக்கம் உற்சாகத்தை நாலாபுறங்களிலும் பார்த்தார். இன்றைய நாள் பெரும்பான்மையான குழந்தைகளுக்கு முன்னால் முதல் நம்பர் சிறந்த ஆத்மா பிரம்மா தாய் தந்தை வெளிப்படையான ரூபத்தில் இருந்தார். அனைவருடைய இதயங்களிலும் விசேஷமாக அன்பின் கடல் பாப்தாதாவின் அன்பின் சுரூபம் கண்கூடான ரூபத்தில் குழந்தைகளுக்கு முன்னால் இருந்தது. நாலாபுறங்களிலும் அனைத்து குழந்தைகளின் சிநேகத்தின் இதயத்தின் கீதங்களுக்கு பாப்தாதா செவி மடுத்தார். சிநேகத்திற்கு பதிலாக வரதாத்தா வரமளிக்கும் தந்தை குழந்தைகளுக்கு வரதானம் கொடுத்து கொண்டிருக்கின்றார். சதா ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு ஆத்மாவிடமும் ஒவ்வொரு நிலையிலும் சிநேகத்தின் மூர்த்தி ஆவீர்களாக. ஒரு பொழுதும் தனது சிநேகத்தின் மூர்த்தி, சிநேகத்தின் குணங்கள், சிநேகத்தின் தொடர்பு, சம்பந்தம் இவற்றை விற்று விடாதீர்கள், மறந்து விடாதீர்கள். எந்த ஒரு மனிதனாக இருக்கட்டும், இயற்கையாகட்டும், மாயையாகட்டும், எப்பேற்பட்ட பயங்கரமான ரூபம், ஜுவாலா ரூபம் தரித்து முன்னால் வந்தாலும் சரி, பயங்கரமான ஜுவாலை ரூபத்தை சதா சிநேகத்தின் குளிர்ந்த தன்மை மூலமாக பரிவர்த்தனை செய்து கொண்டே இருங்கள். புது வருடத்தில் விசேஷமாக சிநேகம் பெற வேண்டும், சிநேகம் கொடுக்க வேண்டும். சதா சிநேகத்தின் திருஷ்டி, சிநேகத்தின் உள்ளுணர்வு விருத்தி, சிநேகம் நிறைந்த கிருத்தி செயல்கள் மூலமாக சிநேகம் நிறைந்த சிருஷ்டியை, படைப்பை அமைக்க வேண்டும். யாராவது சிநேகம் கொடுக்கவில்லை என்றாலும் நீங்கள் மாஸ்டர் சிநேக சுரூப ஆத்மாக்கள் வள்ளலாகி ஆன்மீக சிநேகத்தை கொடுத்து கொண்டே செல்லுங்கள்.
இன்றைய ஜீவ ஆத்மாக்கள் சிநேகம், அதாவது உண்மையான அன்பிற்கான தாகம் கொண்டுள்ளார்கள். சிநேகத்தின் ஒரு கணம் ஒரு துளிக்கான தாகம் கொண்டுள்ளார்கள். உண்மையான சிநேகம் இல்லாத காரணத்தினால் குழம்பி போய் அழிந்து கொண்டிருக்கின்றார்கள். உண்மையான ஆன்மீக சிநேகத்தை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட தாகம் கொண்ட ஆத்மாக்களுக்கும் ஆதாரம் அளிப்பவர்கள் மாஸ்டர் ஞானக்கடலான நீங்கள்தான். உங்களையே நீங்களே கேளுங்கள். ஆத்மாக்களாகிய உங்கள் அனைவரையும் பிராமண குடும்பத்தில் பரிவர்த்தனை செய்வதற்கான கவருவதற்காக விசேஷ ஆதாரம் என்னவாக இருந்தது? இதே உண்மையான அன்பு, தாய் தந்தையின் அன்பு, ஆன்மீக குடும்பத்தின் அன்பு. இந்த அன்பின் பிராப்தி தான் பரிவர்த்தனை செய்தது. ஞானம் பின்னால் புரிந்து கொள்கின்றீர்கள். முதலில் கவர்ச்சி, சுயநலமில்லாத குடும்ப உணர்வினுடைய அன்புதான் தென்பட்டது. இதுதானே அஸ்திவாரமாக இருந்தது இல்லையா? இதனால் தான் அனைவரும் வந்தீர்கள் இல்லையா? உலகத்தில் கோடான கோடீஸ்வரர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். பரமாத்ம உண்மையான அன்பு பெறாத பிச்சைக்காரர்களாக இருக்கின்றார்கள். ஏன் கோடான கோடி செல்வத்தினால் இந்த அன்பு கிடைப்பதில்லை? அறிவியல் விஞ்ஞானிகளை கூட பாருங்கள். எவ்வளவுதான் அல்பகால சுகத்தின் சாதனங்களை உலகிற்கு கொடுத்திருக்கின்றார்கள். ஆனால் எவ்வளவு பெரிய விஞ்ஞானிகளும் அந்த அளவிற்கு இன்னும் ஏதாவது ஆராய வேண்டும், இன்னும் ஏதாவது ஆராய வேண்டும், இந்த ஆராய்ச்சியிலேயே மூழ்கி இருக்கின்றார்கள். திருப்தியின் உணர்வு இல்லை. இன்னும் ஏதாவது செய்ய வேண்டும், இன்னும் ஏதாவது செய்ய வேண்டும், இதிலேயே நேரத்தை இழந்து விடுகிறார்கள். அவர்களுடைய உலகமே ஆராய்ச்சி செய்வதாக மாறிவிட்டது. உங்களைப் போல சிநேகம் நிறைந்த வாழ்க்கையின் உணர்வு இல்லை. அரசியல் தலைவர்களை பாருங்கள். அவர்களது பதவியை பாதுகாத்துக் கொள்வதிலேயே ஈடுபட்டுள்ளார்கள். நாளைக்கு என்ன ஆகுமோ இந்த கவலையில் மூழ்கி விட்டுள்ளார்கள். பிராமணர்களாகிய நீங்கள் எப்பொழுதும் பரமாத்ம அன்பின் ஊஞ்சலில் ஊஞ்சலாடுகின்றீர்கள். நாளை பற்றிய கவலை இல்லை. கல் கால் காலன் பற்றிய கவலையும் இல்லை. ஏன்? ஏனெனில் எது நடந்து கொண்டிருக்கின்றதோ அதுவும் நல்லதே மற்றும் எது நடக்கப் போகிறது அது இன்னும் நல்லது என்பதை அறிந்துள்ளீர்கள். எனவே நல்லது நல்லது என்று கூறியே நல்லவராகி விட்டுள்ளீர்கள். பிராமண வாழ்க்கை என்றாலே தீமைக்கு விடை கொடுத்து விடுவது, மேலும் எப்பொழுதும் நல்லதிலும் நல்லதாக உள்ளது என்பதற்கான பாராட்டுகள். கொண்டாடுங்கள். கொண்டாடுவது இவ்வாறு செய்து விட்டீர்களா? இல்லை இப்பொழுது விடை கொடுத்து அனுப்பி கொண்டிருக்கின்றீர்களா? பழைய வருடத்திற்கு விடை கொடுத்து விட்டீர்கள் தானே? புதிய வருடத்திற்கான வாழ்த்துக்கள் அளித்தீர்கள் தானே? வாழ்த்துக்களின் கார்டுகள் நிறைய வந்துள்ளன. நிறைய குழந்தைகளுடைய வாழ்த்துக்களின் கார்டுகள் மற்றும் கடிதங்கள் வந்துள்ளன. பாப்தாதா கூறுகின்றார், புதிய வருடத்திற்கான கார்டு அனுப்பினீர்கள் மற்றும் சங்கல்பம் செய்தீர்கள். ஆக சங்கம யுகத்தில் ஒவ்வொரு நொடியும் புதியதாகும். சங்கம யுகத்தின் ஒவ்வொரு செகண்டிற்கான வாழ்த்துக்கள் கார்டு அனுப்பிவிடாதீர்கள். கார்டுகளை பாதுகாத்து வைப்பது கடினமாக போய்விடும். ஆனால் கார்டிற்கு பதிலாக ரெக்கார்டு பதிவேடு வையுங்கள். ஒவ்வொரு நொடியும் புதிய அனுபவம் செய்தேனா? ஒவ்வொரு புதிய நொடி புதிய ஊக்கம் உற்சாகம் அனுபவம் செய்தேனா? ஒவ்வொரு நொடியும் தனக்குள் புதுமை, அதாவது தெய்வீகத்தன்மை, விசேஷத்தன்மை என்ன அனுபவம் செய்தீர்கள்? அதற்கான வாழ்த்துக்கள் அளிக்கின்றார். பிராமண ஆத்மாக்களாகிய உங்களுடைய அனைத்திலும் பெரியதிலும் பெரிய செரிமனி விழா எது ஆகும்? விழா என்றாலே மகிழ்ச்சியின் நேரம் அல்லது மகிழ்ச்சியின் நாள். விழாவில் அனைத்தையும் விட பெரியதிலும் பெரிய விஷயம் சந்திப்பு நிகழ்த்துவதற்கானதாக இருக்கும். சந்திப்பு கொண்டாடுவதுதான் குஷி கொண்டாடுவதாகும். உங்கள் அனைவருடைய பரமாத்ம சந்திப்பு, சிறந்த ஆத்மாக்களின் சந்திப்பு ஒவ்வொரு நேரமும் நிகழ்கின்றதில்லையா? எனவே ஒவ்வொரு நேரமும் விழா ஆகியதுதானே. ஆடுங்கள், பாடுங்கள் மற்றும் சாப்பிடுங்கள். எப்படிதான் விழா நடக்கும்? பிரம்மா தந்தையின் பண்டாராவிலிருந்து சாப்பிடுகிறீர்கள். எனவே எப்பொழுதும் பிரம்மா போஜனம் சாப்பிடுகிறீர்கள். இல்லத்தில் இருப்பவர்கள் யாரும் தங்களது சம்பாத்தியம் மூலமாக சாப்பிடுவதில்லை. சென்டரில் இருப்பவர்கள் சென்டரின் பண்டாரியிலிருந்து சாப்பிடுவதில்லை. பிரம்மா தந்தையின் பண்டாராவிலிருந்து, சிவத்தந்தையின் பண்டாராவிலிருந்து சாப்பிடுகிறார்கள். எனது இல்லறம் என்பது கிடையாது, எனது சென்டர் என்பதும் கிடையாது. இல்லறத்தில் இருந்தாலும் கூட ட்ரஸ்டி ஆவீர்கள். தந்தையின் ஸ்ரீமத் படி கருவியாகி உள்ளீர்கள். மேலும் சென்டரில் இருக்கின்றீர்கள் என்றாலும் தந்தையினுடைய சென்டர் ஆகுமே அன்றி என்னுடையது கிடையாது. எனவே சதா சிவ தந்தையின் பண்டாரி ஆகும், பிரம்மா தந்தையின் பண்டாரா ஆகும். இந்த நினைவின் மூலமாக பண்டாரி நிரம்பியதாக இருக்கும், பண்டாரா நிரம்பியதாக இருக்கும் தானே. பின்பும் எனது என்ற தன்மையை எடுத்து வந்தீர்கள் என்றால் பண்டாரா மற்றும் பண்டாரியில் முன்னேற்றம் ஏற்படாது. எந்த ஒரு காரியத்தில் கூட ஏதாவது ஒரு விதமான தோஷம் அல்லது குறை இருக்கிறது என்றால் அதற்கான காரணம் தந்தைக்கு பதிலாக எனது என்ற தன்மையின் குற்றம் கோட் இருக்கின்றது. எனவே குறைவு ஏற்படுகிறது. கோட் என்ற வார்த்தை குறைவுக்கும் கூறப்படுகிறது. மேலும் கோட் என்ற வார்த்தை அசுத்தத்தின் கலப்படத்திற்கும் கூறப்படுகிறது. தங்கத்தில் கோட் கலப்படம் ஏற்படுவது ஏற்படுகிறது இல்லையா? ஆனால் பிராமண வாழ்க்கை ஒவ்வொரு நொடியும் விழா வாழ்த்துக்களுடையது ஆகும். நல்லது கொண்டாடுவதற்காக அப்படியும் இன்றைய நாள் நீங்கள் அனைவரும் சப்தத்திற்கு அப்பாற்பட்டு செல்கின்றீர்கள். சப்தத்திற்கு அப்பாற்பட்ட இடத்தில் இருக்கும் பாப்தாதாவை சப்தத்திற்கு கொண்டு வருகிறீர்கள். இந்த பயிற்சி பிராக்டிஸ் மிகவும் நன்றாக இருக்கிறது. இப்பொழுது மிகவும் சப்தத்தில் இருக்கிறீர்கள். கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடந்து கொண்டிருந்தாலும் அப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் சப்தத்திற்கு அப்பாற்பட்டு சென்றுவிட வேண்டும் என்று சங்கல்பம் செய்தீர்கள் என்றால் ஒரு நொடியில் சப்தத்திலிருந்து தனிப்பட்டு ஃபரிஸ்தா நிலையில் நிலைத்து விட வேண்டும். இப்பொழுதே கர்மயோகி, இப்பொழுதே ஃபரிஸ்தா. சப்தத்திற்கு அப்பாற்பட்ட அவ்யக்த ஸ்திதி. அப்படியின்றி வாயுமண்டலம் மிகுந்த சப்தமா நிறைந்ததாக இருக்கின்றது. சப்தத்திற்கு அப்பாற்பட்டு செல்வதில் நேரம் பிடிக்கும் என்பது இல்லை. அவ்வாறு இருக்கக்கூடாது. ஏனெனில் கடைசி நேரத்தில் நாலாபுறங்களிலும் மனிதர்களின் இயற்கையின் குழப்பங்களின் சப்தம் இருக்கும். கூச்சலிடும், ஆடிவிட செய்யும். இதே வாயுமண்டலம் இருக்கும். அப்பேற்பட்ட நேரத்தில்தான் ஒரு செகண்டில் அவ்யக்த ஃபரிஸ்தா மற்றும் நிராகாரி அசரீரி ஆத்மா ஆவேன் என்ற இந்த பயிற்சிதான் வெற்றியாளராக்கிவிடும். இந்த நினைவு சிந்தனைக்குரியது, சிமரணைக்குரியது, அதாவது வெற்றி மாலையில் எடுத்து வரும். எனவே இந்த பயிற்சி இப்பொழுது முதற்கொண்டே மிகவும் அவசியமாகும். இதற்குதான் பிரகிருதி ஜீத், மாயா ஜீத், இயற்கையை வென்றவர், மாயையை வென்றவர் என்று கூறப்படுகிறது. எஜமானனாகிய எப்பொழுது வேண்டுமோ வாய் மூலமாக ஒலிக்க செய்வது, எப்பொழுது வேண்டுமோ காதுகள் மூலமாக கேட்பது, வேண்டாம் என்றால் ஒரு நொடியில் ஃபுல் ஸ்டாப், முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். பாதி புள்ளி கிடையாது, ஃபுல் ஸ்டாப். இதுதான் பிரம்மா தந்தைக்கு சமம் ஆவதாகும். சிநேகத்தின் அடையாளமே சமம் ஆவதுதான். ஒவ்வொருவரும் எனது சிநேகம் அதிகமாக இருக்கிறது என்று கூறுவார்கள். யாரை வேண்டுமானாலும் யாருக்கு பிரம்மா தந்தை மீது அதிகமான சிநேகம் இருக்கிறது என்று கேட்டாலும் எனக்குதான் என்று கூறுவார்கள். எனவே எப்படி சிநேகத்தில் என்னுடைய சிநேகம் அதிகமாக இருக்கிறது என்று நினைக்கின்றீர்களோ அதே போல சமம் ஆவதில் கூட நான் முதல் நம்பரில் வருபவன், கூடவே ஜோ ஜோடி மணியுடன் மாலையின் மணியாக கோர்க்கப்படக்கூடியவனாகி விடுவேன் என்ற தீவிர புருஷார்த்தம் செய்யுங்கள். இதற்குதான் சிநேகத்தின் ரிட்டர்ன் கைமாறு அளித்தீர்கள் என்று கூறுவார்கள். சிநேகத்தில் மதுபனுக்கு ஓடோடி வருவதில் புத்திசாலியாக இருக்கின்றீர்கள். அனைவரும் வேக வேகமாக ஓடி வந்து சேர்ந்து விட்டுள்ளீர்கள் இல்லையா? எப்படி பிரத்யக்ஷம் கண்கூடான சுரூபமாக காண்பித்தீர்களோ அதே போல சமம் ஆவதற்கான பிரத்யக்ஷ சுரூபத்தை காண்பியுங்கள். இடம் சிறியதாக இருக்கிறது, மேலும் இதயம் பெரியதாக இருக்கிறது. எனவே இடம் கிடைக்கவில்லை என்று புகார் செய்யாதீர்கள். இதயம் பெரியதாக இருக்கிறது என்றால் அன்பு இருக்கும் இடத்தில் ஒவ்வொரு எந்த ஒரு கஷ்டமும் கஷ்டமாக தோன்றாது. பாப்தாதாவிற்கு குழந்தைகள் கஷ்டப்படுவது பார்க்க பொறுக்காது. ஆம், யோகா செய்யுங்கள், அப்பொழுது இடம் தயாராகிவிடும். நல்லது. நாலாபுறங்களிலும் தேச விதேசத்தின் சிநேகத்தில் மூழ்கி இருக்கும் சிறந்த ஆத்மாக்களின் நிறைய நிறைய சங்கல்பங்கள் மூலமாக, மிக அதிகமான சங்கல்பங்கள் மூலமாக, கடிதங்கள் மூலமாக, செய்திகள் மூலமாக, இந்த நினைவு நாள் அல்லது புது வருடத்தின் அன்பு நினைவு பாப்தாதாவிற்கு கிடைத்தது. அனைவருக்கும் இதயபூர்வமான இனிமையிலும் இனிமையான பிரியத்திலும் பிரியமான குழந்தைகளே என்று கூறி அன்பு நினைவுகள் கொடுத்து கொண்டிருக்கின்றார். பறந்து கொண்டே இருக்கின்றீர்கள் மற்றும் இன்னும் தீவிர வேகத்துடன் பறந்து கொண்டே இருங்கள். மாயையின் விளையாட்டை விளையாடுபவராகி பார்த்து கொண்டே செல்லுங்கள். இயற்கையின் நிலைகளை மாஸ்டர் சர்வசக்திவானாகி விளையாடிபடி கடந்து சென்று கொண்டே இருங்கள். தந்தையினுடைய கை மற்றும் திவ்ய புத்தி என்ற துணையினை சதா அனுபவம் செய்து சக்திசாலியாகி சதா பாஸ்வித்தானராகி கொண்டே செல்லுங்கள். சதா ஸ்நேகமூர்த்தி பவ என்ற வரதானத்தின் நினைவு சுரூபத்தை நினைவில் கொள்ளுங்கள். அப்பேற்பட்ட சர்வ ஸ்நேகி மூர்த்திகளுக்கு சதா மாஸ்டர் தாத்தா மாஸ்டர் வள்ளலான ஆத்மாக்களுக்கு தாய் தந்தையினுடைய சக்தி நிறைந்த அன்பு நினைவு மற்றும் நமஸ்காரம். அனைவருக்கும் நன்றி. ஓம் சாந்தி.
ॐ पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते। शांति का सागर है, शक्ति का सागर है, प्रेम का सागर है, ज्ञान का सागर है, करुणा का सागर है, धैर्य का सागर है, सत्य का सागर है, पवित्रता का सागर है, रूप का सागर है, मधुरता का सागर है मेरा बाबा।
मेरा बाबा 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 मेरा बाबा।
याद प्यार का सागर है,
मेरा बाबा।
आनंद का सागर है,
मेरा बाबा।
दया का सागर है,
मेरा बाबा।
नम्रता का सागर है,
मेरा बाबा।
ऊर्जा का सागर है, नवीनता का सागर है,
मेरा बाबा। मेरा बाबा।
उमंग का सागर है, उत्साह का सागर है, उजाले का सागर है, स्थिरता का सागर है मेरा बाबा।
मेरा बाबा। मेरा बाबा। मेरा बाबा।